அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது தமிழ்முரசு வழங்கும் இன்றைய பஞ்சாங்கம். புன்னகையுடன் இந்த நாளை நம்பிக்கையோடு தொடங்குங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் நன்மைகளும் வெற்றிகளும் உங்களைத் தொடரட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமையும். சரி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தொன்பதாவது நாளான இந்த புதன்கிழமைக்கான பஞ்சாங்கக் குறிப்புகளையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்களையும் இப்போது பார்ப்போம். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தொன்பதாவது தேதி புதன்கிழமை. இன்றைய திதியைப் பொறுத்தவரை காலை பத்து மணி நாற்பத்து நான்கு நிமிட வரை தேய்பிறை நவமி திதி உள்ளது. இது வழிபாடுகளுக்கு, குறிப்பாக துர்க்கை அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நேரமாகும். அதன் பிறகு தசமி திதி தொடங்குகிறது. நட்சத்திரத்தைப் பொறுத்தவரை இன்று மதியம் பன்னிரண்டு மணி வரை சனி பகவானுக்கு உகந்த பூசம் நட்சத்திரம் ஆட்சி செய்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் செய்யப்படும் நற்காரியங்கள் பன்மடங்கு பலன் தரும் என்பது நம்பிக்கை. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இன்றைய சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. எனவே இந்த ராசிக்காரர்கள் இன்று எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுப்பதைத் தவிர்ப்பதும், பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவதும், முடிந்தவரை நிதானத்தை கடைபிடிப்பதும் மிகவும் நல்லது. இன்றைய நல்ல நேரங்களை பார்ப்போம். இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி நாற்பத்து ஒன்று நிமிட வரை அமிர்த காலம் உள்ளது. இது சுப காரியங்களைத் தொடங்க மிகவும் உகந்த நேரமாகும். அதேபோல நாம் தவிர்க்க வேண்டிய நேரங்களையும் கவனத்தில் கொள்வது அவசியம். இன்று ராகு காலம் பகல் பதினொன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஒன்றரை மணி இருபத்து இரண்டு நிமிட வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு ஐம்பத்து எட்டு வரை. குளிகை காலை பத்து மணி இருபத்து ஆறு நிமிடத்திலிருந்து பதினொரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திற்குள் உள்ளது. இந்த நேரங்களில் முக்கிய முடிவுகளைத் தவிர்ப்பது நல்லது. இன்று சூலம் வடக்கு திசையை நோக்கியுள்ளது. பரிகாரமாக பால் அருந்தி பயணிக்கலாம். சரி, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய விரிவான பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷம் உயர்வு. மேஷ ராசி நேயர்களே, இன்று உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் அல்லது புதிய பொறுப்புகள் உங்களைத் தேடி வரலாம். உங்கள் கடின உழைப்புக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். ரிஷபம் நிம்மதி. ரிஷப ராசி நேயர்களே, நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த மனக்கவலைகள் நீங்கி இன்று மனதில் ஒருவித நிம்மதியும் அமைதியும் பிறக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாகப் பொழுதைக் கழிப்பீர்கள். சுப செய்திகள் வந்து சேரலாம். மிதுனம் கவனம். மிதுன ராசி நேயர்களே, இன்று பண விஷயங்களில் சற்று கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் பேசும்போது தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கடகம் ஆரோக்கியம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம்.
வேலைப்பளு காரணமாக சரியான ஓய்வு இல்லாமல் போகலாம். உணவு விஷயங்களில் கவனம் தேவை. சிம்மம் வெற்றி. சிம்ம ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். கன்னி செலவு. கன்னி ராசி நேயர்களே, இன்று திடீர் பயணங்கள் அல்லது சுபகாரியங்கள் மூலம் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பண விஷயங்களில் திட்டமிட்டுச் செயல்படுவது நல்லது. துலாம் புகழ். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பும் புகழும் உயரும். விருச்சிகம் பொறுமை. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் சில சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். எதற்கும் அவசரப்படாமல் பொறுமையுடன் கையாண்டால் வெற்றி நிச்சயம். தனுசு பயணம். தனுசு ராசி நேயர்களே, இன்று தொழில் அல்லது வேலை சம்பந்தமாக திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்தப் பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மகரம் நன்மை. மகர ராசி நேயர்களே, இன்று பெரியோர்களின் ஆசிகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த உதவி இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். கும்பம் உழைப்பு. கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் பணியிடத்தில் கிடைக்கும். சோர்வடையாமல் உழைப்பது அவசியம். மீனம் அமைதி. மீனராசி நேயர்களே, இன்று மனதில் ஒருவிதமான அமைதியும் நிம்மதியும் நிலவும். தேவையற்ற சிந்தனைகளைத் தவிர்த்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவது மன அமைதியை மேலும் அதிகரிக்கும். இதுவே இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் விரிவான ராசி பலன்கள். இந்தக் குறிப்புகள் உங்கள் நாளை சிறப்பாக திட்டமிட உதவும் என நம்புகிறோம். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் ரேகா ஜுவல்லரி. நாளைய பஞ்சாங்கக் குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.